வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. கனவு கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? ஆனால் ஒன்று, தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஓகேவா? ஒரே கும் இருட்டு. நான் ஒரு மலை மேலே ஏறி போகிறதுக்காக நிற்கிறேன். அந்த இடம் கரடு முரடாக இருந்தது. சும்மா மலை ஏறுறதே கஷ்டம், இதில் இருட்டு வேற. அட கடவுளே, இந்த இருட்டில் எப்படி மலை ஏறுறது? நான் பயந்துக்கிட்டே ஏறாமல் நின்றுட்டே இருந்தேன். அப்போ ஒருத்தர் என் பக்கத்தில் வந்தார். ஏமா பயப்படுற, இந்தான்னு என் கையில் ஒரு டார்ச் லைட்டு கொடுத்தாரு. அப்புறம் என் கூடவே துணையாகவும் வந்தார். என் கூட அவர் இருக்கார், என் கையில் டார்ச் லைட் இருக்கு, அவ்வளவுதான். வேற யாரும் என் கூட இல்லை, வேற எதுவும் என் கண்ணுக்கு தெரியவும் இல்லை. நான் மலை ஏறுறேன். இருட்டாக இருந்ததே தவிர மலை ஏற கஷ்டமே எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்கு துணையாக தான் ஒருத்தர் இருக்காரே. என்னை அழகாக மலையோட உச்சிக்கு கூட்டிட்டு போயிட்டார். மலையோட உச்சியில் குகைக்குள்ள கோயில் இருந்தது. அங்கே போய் நான் சாமி கும்பிட்டேன். அப்புறம் கனவோட முடிவில் எனக்கு ஒரு சிற்பம் தெரிஞ்சது. அது என்னன்னா சமணர்களோட சிற்பம். அவ்வளவுதான், நான் முழிச்சிட்டேன். உடனே நான் என் பக்கத்தில் இருந்த ஃபோனை எடுத்தேன். சமணர்கள் சிற்பம் இருக்கிற மலைக்கோயில் எதுன்னு கூகுளை தேடி கண்டுபிடிச்சிட்டேன். அப்புறம் எனக்கு அந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசையாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சேன். கொஞ்ச நாளில் சண்முகம் அப்படிங்கிற ஒருத்தர் மூலமாக ஒரு குழுவோடு சேர்ந்து அந்த கோயிலுக்கு போய் மலையை சுற்றி வலம் வந்து பால் குடம் எடுத்து ஆனந்தமாக வள்ளி தேவ யானையோடு இருந்த என் முருகனை தரிசனம் செஞ்சுட்டு வந்தேன். கனவுல என் பக்கத்தில் இருந்தது, என் கூட வந்தது முருகர் தான்னு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் கனவுல நான் போன மலை எந்த மலைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் தான் அது எந்த மலைன்னு நான் உங்களுக்கு சொல்வேன். எனக்கு துணையாக வந்த முருகர் உங்களுக்கும் துணையாக வருவார். அடுத்த கனவோட சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.